கல்வி கற்க கசடு அற தகுந்த நூல்களை குற்றமற கற்க வேண்டும் அவ்வாறு கற்ற பிறகு கற்ற கல்விக்கு தக்கவாறு நெறியில் நிற்க வேண்டும் ஏனை எழுத்து கண் என்ப வாழும் உயிர்க்கு என் என்று சொல்லப்படுவன எழுத்து என்று சொல்லப்படுவன ஆகிய இருவகை கலைகளையும் வாழும் மக்களுக்கு கண்கள் என்று கூறுவர் கண் உடையர் என்பவர் கற்றோர் முகத்து இரண்டு கல்லாதவர் கண்ணுடையவர் என்று உயர்வாக கூறப்படுகின்றவர் கற்றவரே கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண் உடையவர் ஆவர் புலவர் மகிழும்படியாக கூடி பழகி இனி இவரை எப்போது காண்போம் என்று வருந்தி நினைக்கும்படியாக பிரிதல் புலவரின் தொழிலாகும் உடையார் முன் போல் ஏ கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் செல்வர் முன் வறியவர் நிற்பது போல் கற்றவர் முன் ஏங்கி தாழ்ந்து நின்றும் கல்வி கற்றவரே உயர்ந்தவர் கல்லாதவர் இழிந்தவர் தொட்டனைத்து ஊறும் மணற்கேணே மாந்தர்க்கு கற்றனைத்து அறிவு மணலில் உள்ள கேணியில் தோண்டிய அளவிற்கு நீர் ஊறும் அதுபோல் மக்களுக்கு கற்ற கல்வியின் அளவிற்கு அறிவு ஊறும் யாதானும் நாடு ஆமால் ஊர் ஆமால் என் ஒருவன் சாம் கற்றவனுக்கு தன் நாடும் ஊரும் போலவே வேறு எதுவாயினும் நாடாகும் ஊராகும் ஆகையால் ஒருவன் சாகும் வரையில் கல்லாமல் காலம் கடிப்பது ஏன் ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு ஏமாப்பு உடைத்து ஒரு பிறப்பில் தான் கற்ற கல்வியானது அப்பிறப்பிற்கு மட்டுமல்லாமல் ஒருவனுக்கு ஏழு பிறப்பிலும் உதவும் தன்மை உடையதாகும் தாம் இன்புறுவது உலகு இன்புற கண்டு காருவர் கற்றறிந்தார் தாம் இன்புறுவதற்கு காரணமான கல்வியால் உலகமும் இன்புறுவதைக் கண்டு கற்றறிந்த அறிஞர் மேன்மேலும் அக்கல்வியையே விரும்புவர் கேடு செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடு அல்ல மற்றையவை ஒருவனுக்கு அழிவு இல்லாத சிறந்த செல்வம் கல்வியே ஆகும் கல்வி தவிர மற்ற பொருள்கள் அத்தகைய சிறப்புடைய செல்வம் அல்ல